உணவு உண்ணும் போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள். அளவிற்கு அதிகமாக உண்டால் நோய் வரும், ஆயுள் குறையும். எனவே வயிறு புடைக்க மூச்சு முட்ட உண்ணக்கூடாது. பசிக்கும் போதுதான் சாப்பிட வேண்டும். மிளகு சேர்ப்பதால் உணவில் உள்ள விஷம் நீங்குவதோடு உடலில் உள்ள விஷமும் முறிகிறது. உணவில் சீரகம் சேர்ப்பதால் உடம்பை சீராக வைப்பது மட்டுமல்லாமல் குளிர்ச்சியையும் தருகிறது. வெந்தயம் உஷ்ணத்தை குறைக்கிறது. வெந்தயத்தை இரவே தண்ணீரில் ஊற வைத்து காலை எழுந்தவுடன் தண்ணீருடன் பருகி வந்தால் அது உடம்பில் உள்ள உஷ்ணத்தை குறைக்கிறது. கடுகு உடலில் உள்ள உஷ்ணத்தை ஒரே அளவாக வைக்கிறது. இஞ்சியை உணவில் சேர்ப்பதால் பித்தம், தலை சுற்றல், வாந்தி போன்ற கோளாறுகள் வருவதில்லை. உணவு உண்பதற்கு முன்பு கை, கால், வாய் போன்றவற்றை நீரால் கழுவ வேண்டும். காலில் ஈரம் உலர்வதற்கு முன்பே உணவு உண்ணத் தொடங்க வேண்டும். உணவு உண்ணும் போது பேசக்கூடாது, படிக்கக்கூடாது. இடது கையை கீழே ஊன்றிக்கொண்டே சாப்பிடக்கூடாது. சாப்பிடும் சமயம் டிவி பார்க்கக்கூடாது. வீட்டில் கதவை திறந்து வைத்துக்கொண்டு வாசலுக்கு எதிரே அமர்ந்து கொண்டு உண்ணக்கூடாது. காலணி அணிந்து கொண்டு உண்ணக்கூடாது. சூரிய உதயத்திலும் மறையும் பொழுதும் உண்ணக்கூடாது. உணவு உண்ணும்போது உண்பதில் கவனமாக இருக்க வேண்டும். தயவு செய்து வலைதளம் முதலியன அப்போது வேண்டாமே. இருட்டிலோ நிழல்படும் இடங்களிலோ உண்ணக்கூடாது. சாப்பிடும் பொழுது நடுவில் எழுந்து சென்று மீண்டும் வந்து சாப்பிடக்கூடாது. நின்று கொண்டு சாப்பிடக்கூடாது. அதிக கோபத்துடன் உணவு உண்ணக்கூடாது. சாப்பிடும்போது தட்டினை கையில் எடுத்துக்கொண்டு உண்ணக்கூடாது. தட்டை மடியில் வைத்து கொண்டும் படுத்துக்கொண்டும் உண்ணக்கூடாது. ஒரே நேரத்தில் பலவித பழங்களை சாப்பிடக்கூடாது. எள்ளில் தயாரித்த உணவை இரவில் சாப்பிடக்கூடாது. வெண்கலம், அலுமினியம் மற்றும் செம்பு பாத்திரங்களில் சமையல் செய்யக்கூடாது. புரசை இலையில் சாப்பிட்டால் புத்தி வளரும். வெள்ளித்தட்டில் சாப்பிட்டால் நல்ல அழகு, அறிவு, மன ஒருமைப்பாடு, குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். நாம் சாப்பிட்ட தட்டுகளை வைத்து சாப்பாட்டையோ அல்லது மற்ற உணவு பதார்த்தங்களையோ மூடி வைக்கக்கூடாது. இரவில் இஞ்சி, கீரை, பாகற்காய், கஞ்சி, தயிர், நெல்லிக்காய் ஆகியவற்றை சேர்க்கக்கூடாது.